பிரான்ஸ் மக்களுக்கு விசேட அறிவிப்பு. வீடுகளில் மின்சாரம் தாக்கும் அபாயம். பிரான்சில் சுப்பர் மார்க்கெட்டுகளில் விற்கப்படும் வண்ண இரவு விளக்கு பொருத்தும் போர்ட் இருந்தால் உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மின்சாரம் தாக்கும் ஆபத்து காரணமாக மீள பெறப்படுவதாக அரசாங்க இணையதளமான ரஃபேல் கோன்சோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிராஃபிலேக்ஷன் என்ற நிறுவனத்தின் தயாரிப்பாக உள்ள இதில் ஆபத்து ஏற்படும் என அச்சத்தின் பின்னணியில் மீள பெறப்பட்டு வருகிறது. மீள கோரப்படும் தயாரிப்பின் 3 வண்ண இரவு விளக்குகள் போர்ட் 32 18 01 20 01 824 என்ற இலக்கம் கொண்ட அனைத்து தொகுதிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அவை ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி வரை நாட்டில் உள்ள அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தும் நபர்களுக்கு மின்சாரம் தாக்கும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இது தொடர்பில் கிடைத்த முறைப்பாடுகளை இரவு விளக்குகள் ஆய்வக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. அதில் C4C caliper சோதனையில் தயாரிப்புகளில் ஒன்றில் பிழை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தர நிலையின்படி தேவைப்படும் 30 வினாடிகளை பூர்த்தி செய்யவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அனைத்து தொகுதிகளையும் திரும்ப அழைக்கும் முடிவு இந்த பாதுகாப்பு சோதனையின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. ஒரு பிரிவில் மட்டுமே குறைபாடு கண்டறியப்பட்டாலும் ஏனைய பிரிவுகள் பாதிக்கப்படலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த இரவு விளக்கு வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் அதனை கொள்வனவு செய்த இடத்தில் மீள ஒப்படைத்து பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் தகவலை பெற நுகர்வோர் வாடிக்கையாளர் சேவையை 0466707125 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மீள திரும்ப அழைக்கும் நடைமுறையின் முடிவு திகதி டிசம்பர் மாதம் 31ஆம் திகதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.